Hello friends, welcome to S A P Consultant Tamil YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம S A P சாஃப்ட்வேரை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அதே மாதிரி S A P சாஃப்ட்வேரோட டவுன்லோட் லிங்க்கும் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். அண்ட் இந்த டவுன்லோட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேரில் நான் எங்கே வேணாலும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் கடைசி வரை வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேரோட டவுன்லோட் லிங்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் ஒரு பர்டிகுலர் டிரைவ் ஃபைல்லேருந்து இந்த ஒரு S A P ஃபைலை வந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் S A P G U I அப்படிங்கிற இந்த ஒரு வின் ரேர் ஃபைல் இருக்குது. ஸோ இந்த ரேர் ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஜிப் ஃபைல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஜிப் ஃபைல் வந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த ஜிப் ஃபைல் வந்து நான் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் எங்கே வேணா இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லிங்க் கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த டவுன்லோட் லிங்க் வந்து கிடைக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் வந்து தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ரேர் ஃபைலை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது எப்படின்னு. ஸோ ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ மோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை விண்டோஸ் டென் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாகவே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் extract files or extract here அப்படின்றத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எக்ஸ்ட்ராக்ட் here கொடுங்க. அந்த ஜிப் ஃபைல் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு அது ஓப்பன் ஆகிடும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அதுக்கு வந்து சம் டைம் எடுக்கும், ஒரு சின்ன டைம் எடுக்கும், ஒரு one or two minutes. So அதனால் வந்து நம்ம வீடியோ லென்த்தாக போகக்கூடாதுன்றதுக்காக நான் ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ஃபோல்டர் வந்து அதாவது எக்ஸ்ட்ராக்டட் ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இந்த ஃபோல்டரை வந்து நான் டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கே இந்த மாதிரி இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த பிஆர்இஎஸ் ஒன் அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து டபுள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நாம உள்ளே போக வேண்டியது இந்த ஜியூஐ அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ஃபோல்டர். ஏன்னா நம்ம வந்து ஜியூஐ ஃபைல் தான் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஜியூஐயை வந்து நீங்கள் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே விண்டோஸ் அப்படிங்கிற ஃபோல்டர் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வின் தேர்ட்டி டூ அப்படிங்கிறத நீங்கள் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து எல்லா செட்டப் ஃபைல்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் எல்லா செட்டப் ஃபைல்ஸுமே வந்துட்டு இங்கே ஏஎக்ஸ்எல், பிஏ இதெல்லாம் வந்து நான் தனித்தனியாக வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தனித்தனியாலாம் இன்ஸ்டால் பண்ண வேணாம். இந்த எல்லா வெர்ஷனையுமே வந்துட்டு நம்ம இந்த செட்டப் ஆல் அப்படிங்கிற ஒரு லாஸ்ட் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ஃபைல்லேயே வந்து நாம எல்லாத்தையுமே வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், செட்டப் ஆல் அப்படிங்கிற இந்த ஒரு இதை வந்து நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அந்த செட்டப் ஆலை நான் டபுள் கிளிக் பண்ணேன். அப்போ எனக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் எண்ட் இன்ஸ்டாலர் அப்படிங்கிற இந்த ஒரு பர்டிகுலர் இது வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து இது லோட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ லோட் ஆகிட்டு இந்த பேஜ் வந்துடும். ஸோ இந்த பேஜ் வந்தோன்னு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே உங்களுக்கு இங்கே ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து நீங்கள் கவனமாக வந்து செலக்ட் பண்ணணும். நான் செலக்ட் பண்ணுறதை நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், கரெக்டுங்களா? இதில் S A P G U I for Windows seven point five அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் இதை நீங்கள் எனபிள் பண்ணி விட்டீங்கன்னா போதும். ஏன்னா நமக்கு வந்து இது நமக்கு இந்த ஃபைல் வந்து பர்டிகுலர் ஃபைல் மட்டும் நமக்கு இன்ஸ்டால் பண்ணால் போதும், ஓகேங்களா. இன்கேஸ் வந்து நீங்கள் இப்படி டிக் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது நீங்கள் டவுன்லோட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைட்டில் வந்து வார்னிங் மெசேஜ் கூட காட்டும். அதாவது இன்கேஸ் ஏதாவது சம் டிரைவர் ஃபைல்ஸ், இப்போ நம்ம டாட் நெட் இந்த மாதிரிலாம் சம்டைம்ஸ் சிலர் இன்ஸ்டால் பண்ணாமல் இருப்பாங்க. அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த ஃபைலை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அது சும்மா ஒரு ஹண்ட்ரட் என்ன சொல்கிறது ஒரு டுவெண்ட்டி எம்பி தேர்ட்டி எம்பி அந்த சைஸில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த G U I Windows seven point five அந்த ஃபைவ் ஜீரோ இருக்குல்ல, ஸோ இதை வந்து நான் எனபிள் பண்ணிவிட்டு நான் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அஸ் யூஸ்வல் நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஃபைல் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணணும். நமக்கு தெரியும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரணும்.
A few moments later.
Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஸோ ஜஸ்ட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த எஸ்ஏபி வந்து எஸ்ஏபியோட லோகோ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்ஏபியோட லோகோ வந்து இதுதான். ஸோ இப்போ வந்து நம்ம சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஜஸ்ட் வந்து நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த நெட்வேவர் அப்படிங்கிற இந்த ஒரு பர்டிகுலர் இது வந்து போகும். நிறைய சாஃப்ட்வேர்ஸ் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு செப்பரேட்டாக நம்ம ஒரு விடிஐ சிஸ்டம் மாதிரி ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே தான் எஸ்ஏபி ஆக்சஸ் பண்ண முடியுன்றது இருக்கும். ஸோ இதிலலாம் வந்து அப்படி இல்லை. இந்த ஜியூ ஃபைல் நீங்கள் டேரெக்டாக வந்து இன்ஸ்டால் பண்ணி ஒரு ரியல் சிஸ்டமில் வந்து எப்படி நம்ம வந்து நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் வந்து இந்த சிஸ்டமுமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போது இந்த இதில் என்னடா உனக்கு ஆல்ரெடி ரெண்டு க்ரெடென்சியல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா because நான் ஆல்ரெடி வந்து நான் இன்ஸ்டால் பண்ணியிருந்தனால அதை வந்து அது அப்படியே எடுத்துக்கிச்சு. ஸோ இப்போ வந்து நான் டேரெக்டாக வந்து உள்ளே போய்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கனெக்ஷன் உங்களுக்கு புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இங்கே நியூ ஐட்டம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நியூ ஐட்டம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து நெக்ஸ்ட் மட்டும் கொடுத்துருங்க. இதில் வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ண வேணாம். இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு வந்து சும்மா வந்து நீங்கள் ஒரு எம்எம் அப்படின்னு வச்சுக்கோங்க. எம்எம் என்ன வேணால் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்போது அப்ளிகேஷன் சர்வர், இந்த சர்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சர்வர் டீட்டெயில்ஸ் தான் வந்து நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நான் வந்து சம் சர்வர் டீட்டெயில்ஸ் வந்து நான் இதெல்லாம் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளிகேஷன் சர்வருக்கு சம்திங் என்டர் பண்ண வேண்டியது, அந்த சர்வரோட டீட்டெயில் வந்து இதில் என்டர் பண்ண வேண்டிய வரும். அப்புறம் வந்து இதில் கொடுத்துருக்க அந்த இன்ஸ்டன்ஸ் நம்பர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதுவும் வந்து நீங்கள் மெயினாக என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் வந்து சிஸ்டம் ஐடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐ மீன் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து மெயினாக வந்து நீங்கள் கொடுத்தே ஆகணும், இந்த நாலு டீட்டெயில்ஸ். ஸோ டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த மெயினாக இந்த மூணு டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் என்ட்ரு பண்ணினதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்புறம் வந்துட்டு ஃபினிஷ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா எம்எம் அப்படிங்கிறது வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது கனெக்ஷன் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணணும். இப்போ ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓப்பன் ஆயிடுச்சா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் இதை கிரியேட் பண்ணணும். ஸோ கிரியேட் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். அண்ட் அஸ் யூஸ்வல் எப்பயும் போல தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து இன்ட் அடிச்சா அது க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இப்போ நான் ஆல்ரெடி வந்து நான் ஒரு கனெக்ஷன் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன்ல, ஸோ என்னோட கனெக்ஷனை வந்து நான் இங்கே வந்து கிரியேட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஐ மீன் நான் வந்து இப்போ என்ட்ரு பண்ணி எப்படி உள்ள இருக்குது அப்படின்றத நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு.
ஸோ நான் என்னோட யூசர் நேமை வந்து இதில் என்டர் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து அந்த பாஸ்வேர்டு வந்து நான் எனக்குன்னு நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்க பாஸ்வேர்டு வந்து நான் என்டர் பண்ணிவிட்டு நான் ஜஸ்ட் என்டர் மட்டும் கொடுத்தேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த சிஸ்டம்குள்ளே வந்து போயிடும். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த சாஃப்ட்வேரில் தான் வந்து நம்ம ஒர்க் பண்ணுவோம். ஸோ இதில் தான் வந்துட்டு நம்ம எஸ்ஏபியோட டீ கோட்ஸ்லாம் போட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், கான்ஃபிகரேஷன் எல்லா விஷயமே பண்ண போகிறோம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்ஏபி சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து எஸ்ஏபி சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்துட்டு பண்ணி இந்த ப்ராக்டிஸ் சாஃப்ட்வேரில் வந்து நீங்கள் எல்லாமே வந்துட்டு ட்ரைன் பண்ணி உங்களோட எஸ்ஏபி கெரியரை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணிக்கோங்க. All the very best.